வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி நடைபெறும் விவசாய பொருள் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 22-02-2021 திங்கட்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு 363 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை ஏலமிடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 137 ரூபாய் 99 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 134 ரூபாய் 55 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. கடந்த வாரத்தை விட இந்த வாரம் 8 ரூபாய் விலை உயர்ந்து கொப்பரை தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. இரண்டாம் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 133 ரூபாய் 69 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 90 ரூபாய் 99 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. கடந்த வாரத்தை விட இந்த வாரம் இரண்டாம் தர கொப்பரை 12 ரூபாய் வரை விலை உயர்ந்து கொள்முதலானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.